இன்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். இவர்கள் சிறையிலே இருக்கும்போது அனுபவித்த சொல்லொணா துன்பங்கள், வெளியே வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் மெலிந்தவர்களாக வருகிறார்கள், அவர்களுடைய உடல்கள் புண்ணாக்கப்பட்டிருக்கிறது, சிரங்குகள் அவர்களுடைய உடம்புகள்ல இருக்குது. உன்னுடைய சகோதரன் அநியாயம் செய்யப்பட்டவனாக இருந்தாலும் அநியாயம் இழைத்தவனாக இருந்தாலும் அவனுக்கு உதவி செய் அப்படிங்கிறாங்க. இதுதான் இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு காசாவிலே பாலஸ்தீன பெருநிலப்பரப்பிலே தற்போது சீஸ்ஃபயர் என்கிற அமைதி ஒப்பந்தம் ஏற்பட்டு பதினைந்தாவது நாளிலே நாம் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் இன்றைக்கு என்னவெல்லாம் நடந்திருக்கிறது என்கிற முக்கியமான செய்திகளை தான் நாம் பார்க்க இருக்கிறோம். நமக்கெல்லாம் தெரியும், கடந்த சில நாட்களாகவே பணைய கைதிகளுடைய விடுதலை என்பது சர்வதேசமே பேசப்படக்கூடிய அளவுக்குண்டான ஒரு செய்தியாக மாறி இருக்கிறது. சர்வதேச மட்டத்தில் இவர்கள் யார், ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று சிந்திக்கிற அளவுக்கு பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளை அனைவரும் உற்று கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு நேர்த்தியான கட்டமைப்பு, ஒழுங்கமைக்கப்பட்ட ஒழுக்கவியலுடன் கூடிய ஒரு படைப்பிரிவு, சொல்வதை அப்படியே கேட்கக்கூடிய ஒரு மக்கள் கூட்டம், அனைத்தையும் தாண்டி எது நடந்தாலும் எங்கள் பூமி எங்களுக்கு தான் என்கிற உரிமையோடு அதற்காகவே நிற்கக்கூடிய ஒரு சமுதாயம். இப்படி எல்லா வகைகளுமே தங்களுடைய நாட்டுக்காக அவர்கள் உறுதியாக நின்று கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் தற்போது சீஸ்ஃபயர் ஏற்பட்டிருக்கிறது, யுத்த நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த யுத்த நிறுத்த கால பகுதிகளுக்கு உள்ளாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் என்ன பண்றாங்கன்னா, வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை பகுதி, நமக்கு தெரியும் காசாங்கிறது ஒரு பகுதி, மேற்கு கரைங்கிறது ஒரு பகுதி, பாலஸ்தீனம் துண்டாடப்பட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை துண்டாடி Israel என்கிற ஒரு நாடு உருவாக்கப்பட்டிருப்பது மட்டுமல்லாமல் இப்போது இருக்கிற அரைகுறை பாலஸ்தீன பூமியில கூட காசா என்பது தனித்துண்டாகவும் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரை என்பது தனித்துண்டாகவும் ஆக்கப்பட்டிருக்கிறது. இரண்டு பகுதிகளிலும் இரண்டு அரசாங்கங்களும் செயல்பட்டு வருகிறது. இப்படி பிரித்து வைத்து அந்த மக்களை துண்டாடி கொண்டிருக்கிறது Israel. இந்த நேரத்தில் தான் ஒன்றரை ஆண்டுகளை தாண்டிய யுத்தம் தற்போது சமாதான உடன்படிக்கையை எட்டி இருக்கக்கூடிய நேரத்தில் வெஸ்ட் பேங்க் பகுதிகளில் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வருகிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு. இன்றைய தினம் அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களில் அந்த பகுதிகளில் இருந்த ஐந்து அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது நேரடியான ஒரு வன்முறையை தூண்டுகிற செயல்பாடு என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் காசாவிலே நிம்மதியை சீர்குலைத்தவர்கள் தற்போது வெஸ்ட் பேங்கிலும் அதே வேலையை செய்து வருகிறார்கள். ஜெனின் பகுதிகளில் இன்றைக்கு இந்த தாக்குதல்கள் உக்கிரமாக நடந்து வருகிறது. அது தொடர்பான செய்திகளையும் பின்னால் நாம் விரிவாக பார்க்க இருக்கிற அதே நேரம் இன்றைய தினம் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவுக்கான தன்னுடைய உத்தியோகபூர்வமான பயணத்தை ஆரம்பித்திருக்கிறார். அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுக் கொண்டதற்கு பிறகு முதல் தடவையாக அமெரிக்காவுக்கு செல்லக்கூடிய ஒரு வெளிநாட்டு பிரதமராக, வெளிநாட்டு ஆட்சியாளராக பெஞ்சமின் நெதன்யாகு தான் கருதப்படுகிறார். முதலாவது பயணமாக அவர் தற்போது அமெரிக்கா பயணித்திருக்கிறார். இந்த பயணத்தில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை அவர் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகிற அதே நேரத்தில் மத்திய கிழக்குக்கான ட்ரம்பினுடைய தூதராக செயல்பட்டு வரக்கூடிய ஸ்டாஃப் விட்காஃப் அவர்களையும் இவர் சந்தித்து பேசுவார் என்று நம்பப்படுகிறது. அப்படியான ஒரு அறிக்கையை இன்றைக்கு Israel உடைய பிரதமர் அலுவலகமும் வெளியிட்டிருக்கிறது. இந்த விட்காஃபை பொறுத்தவரையில் இவர்தான் தற்போது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சமாதான உடன்படிக்கையை முன்னின்று நடத்தியவர். இவர்தான் கடுமையான எச்சரிக்கைகளை நெதன்யாகுவுக்கு கொடுத்தவரும் கூட. இந்த நிலையில தான் அவரையும் அவர் சந்திக்க இருக்கிறார் என்கிற செய்திகள் வருகிற அதே நேரம் இந்த முதல் கட்டமான ஒப்பந்தம் முடிவுக்கு வந்ததற்கு பிறகு இரண்டாம் கட்ட ஒப்பந்தத்திற்கு தேவையான அடிப்படைகளை எல்லாம் அமெரிக்கா அமைத்திருப்பதாகவும் உடனடியாக பேச்சுவார்த்தைகளை பாலஸ்தீன விடுதலை அமைப்போடு ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதான செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிற அதே நேரம் Israel உடைய ஊடகங்கள் ஒரு முக்கியமான செய்தியை திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு அல் ஜசீரா சுட்டிக்காட்டுகிறது. அது என்ன செய்தி அவங்க திரும்ப திரும்ப சொல்றாங்கன்னா, பெஞ்சமின் நெதன்யாகுவை பொறுத்தவரையில அவருக்கு இந்த யுத்தத்தை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் என்கிற ஒரு தேவை இருக்கிறது. நாட்டு மக்களை பொறுத்தவரையில எக்காரணம் கொண்டும் மீண்டும் யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டுவிடக் கூடாது என்கிற உறுதியோடு நிற்கிறார்கள். அதற்காக தொடர்ந்து போராட்டங்களையும் நடத்தி வருகிறார்கள். வீதி வீதியாக இந்த போராட்டங்கள் Israel உக்குள் நடைபெற்று வருகிறது. எதிர்க்கட்சிகள் உடனடியாக தேர்தலை நடத்துங்கள் என்கிற கோரிக்கையும் விடுத்து வருகிறார்கள். தேர்தல் நடத்தப்பட்டால் இந்த நிலையில பெஞ்சமின் நெதன்யாகுவும் அவருடைய கட்சியும் பட்டு தோல்வி அடைந்து மண்ணை கவ்வுவார்கள் என்பது நிச்சயிக்கப்பட்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய கருத்து கணிப்புகள் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இந்த தேர்தலில் பெஞ்சமின் நெதன்யாகு தோற்றுவிட்டார் என்றால் அவர் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அமருகிறாரோ இல்லையோ சிறைவாசம் அனுபவிக்க நேரிடும். ஏன்னா பாலஸ்தீன விடுதலை இராணுவத்தினால் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் ஆல்ரெடி வழக்கு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் எப்படி பண்ணியிருக்கிறாங்கன்னா, காசாவுக்குள்ள எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டதற்கான காரணமே இந்த அரசாங்கம் தான் என்கிற குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு கம்ப்ளைண்ட் போடப்பட்டு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஆல்ரெடி பெஞ்சமின் நெதன்யாகு மீதும் அவருடைய மனைவி மீதும் ஊழல் குற்றச்சாட்டுக்கள் மலிந்து காணப்படுகிறது. அந்த விசாரணைகளும் நடைமுறையில் இருக்கிறது. இப்படி விசாரணைக்கு மேல் விசாரணை எதிர்கொள்ளக்கூடியவர் பதவியை இழந்து விட்டார் என்று சொன்னால் கண்டிப்பாக அவர் சிறைவாசம் அனுபவிக்க நேரிடும் என்கிற காரணத்தினால மீண்டும் ஒரு யுத்தத்தை ஆரம்பித்தால் தான் அவரால் இந்த தேர்தலை பிற்போட முடியும் என்பதால் உடனடியாக மீண்டும் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கான முயற்சிகளை அவர் செய்து வருகிறார். அந்த யுத்தம் ஆரம்பிக்கப்படக்கூடாது என்று சொல்லி Israel இல் இருக்கக்கூடிய பல பேரும் குரல் எழுப்பி வருகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இவரோடு இணைந்திருந்த வலதுசாரி கட்சிகள் பல கட்சிகள் கூட்டணியிலிருந்து வெளியே போயிட்டாங்க. வெளியே போனவங்க திரும்ப வர்றதுக்கு விதிக்கக்கூடிய நிபந்தனையே என்னன்னு சொன்னா, நாங்க உங்களோட திரும்ப வந்து சேரணுமாக இருந்தால் நீங்கள் ஒன்றோ காசாவில் மீண்டும் யுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும், இல்லை என்றால் வெஸ்ட் பேங்க்ல யுத்தத்தை ஆரம்பிக்க வேண்டும். ரெண்டு இடத்துல ஒரு இடத்துல நீங்க யுத்தத்தை ஆரம்பிங்க, அப்போ உங்க கூட நாங்க வந்து நிக்கிறோங்கிறாங்க. இது எதற்கான முயற்சியாக இருக்கிறது என்றால், அவர்களும் தேர்தல் என்று போனால் தோல்வி அடைந்து விடுவார்கள் என்கிற காரணத்தினால தேர்தலை பிற்போட வைப்பதற்காகத்தான் இந்த காரியங்களை அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மொத்தமாக காசாவை கைப்பற்றிவிட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய நோக்கமாக இருந்தாலும் அமெரிக்க Israel உடைய முழுமையான பங்களிப்பில் நடைபெற்ற இந்த யுத்தம் மொத்தமாக தோல்வி அடைந்திருக்கிறது. மீண்டும் ஒரு யுத்தத்தை ஆரம்பித்தால் கூட அவர்கள் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் தோல்விதான் அடைவார்கள் என்பதிலே மாற்று கருத்தில்லை. ஆனால் மீண்டும் ஒரு யுத்தத்தை ஆரம்பிப்பதற்கு பெரும் தடையாக அமெரிக்கா இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. இந்த செய்திகள் இன்றைக்கு வெளிவந்திருக்கிற அதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை பெஞ்சமின் நெதன்யாகு சந்திக்கிற போது என்னவெல்லாம் பேச இருக்கிறார்கள், அந்த பேச்சிலே கிரேட்டர் Israel தொடர்பான என்ன தகவல்கள் அடங்க போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நேற்றைய தினம் சனிக்கிழமை அரபு நாடுகளுடைய கூட்டமைப்பினுடைய நாடுகள், மிக முக்கியமாக Saudi Arabia, Egypt, Jordan, U A E, Qatar ஆகிய நாடுகள் ஒன்றிணைந்து டொனால்ட் ட்ரம்புக்கு எதிரான தங்களுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அது ஒரு முக்கியமான ஒரு செய்தியாக இருப்பதால் அதை ஒரு தனி வீடியோவாக நாளை காலையில் வெளியிட இருக்கிறோம். பார்க்க விரும்புகிற சகோதரர்கள் கண்டிப்பாக அதை பார்த்துக் கொள்ளுங்கள். அரபு நாடுகளுக்கு கொஞ்சம் முதுகெலும்பு வந்திருக்கிறதோ என்று யோசிக்கிற அளவுக்கு உண்டான ஒரு அருமையான ஒரு அறிவிப்பாக அந்த அறிவிப்பு இருக்கிறது. இந்த நிலையில தான் பாலஸ்தீனத்தில் இருந்து கைதிகளாக பிடிக்கப்பட்ட பல சகோதரர்கள் இந்த பீஸ் டாக் ஊடாக விடுதலை செய்யப்பட்டு வருவது நமக்கெல்லாம் தெரியும். எனக்கு பின்னால் தெரியக்கூடிய இந்த காட்சியை நீங்க பார்த்தீங்கன்னா இது ஒரு ஒரு சகோதரருடைய முட்டுக்காலுக்கு மேல தொடை பகுதிகளில் இருக்கக்கூடிய காட்சிகள். இங்கே நீங்க பார்க்கலாம், அவருடைய தொடை பகுதிகளை காட்டுகிற காட்சிகளை தான் அல் ஜசீரா காட்டி கொண்டிருக்கிறது. இதை நீங்க பார்த்தீங்கன்னா முழுவதுமாக அவருடைய கால்கள் புண்ணாக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகள் அதிலே காட்டப்படுகிறது. அது என்ன என்று சொன்னா, இவர்கள் சிறையிலே இருக்கும்போது அனுபவித்த சொல்லொணா துன்பங்கள். வெளியே வரக்கூடிய ஆட்கள் எல்லாம் மெலிந்தவர்களாக வருகிறார்கள். அவர்களுடைய உடல்கள் புண்ணாக்கப்பட்டிருக்கிறது, சிரங்குகள் அவர்களுடைய உடம்புகள்ல இருக்குது, நாட்பட்ட நோய்களால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை எடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்று நினைக்கிற அளவுக்கு மிக கொடூரமாக அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது ஈரோ மேட் ஹியூமன் ரைட்ஸ் மானிட்டர் என்கிற அமைப்பு. இந்த அமைப்பு மொத்தமாக கண்காணித்து இந்த செய்திகளை சொல்லியிருப்பது மட்டுமல்லாமல் சர்வதேசமே அவசரமாக இந்த மக்களுக்காக குரல் எழுப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் பெரும்பான்மையான சிறையிலிருந்து விடுதலையாக கூடிய பாலஸ்தீன மக்கள் உடல் அளவில் மிக துயரமான நிலையில் இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய ஹீரோ மேட் ஹியூமன் ரைட்ஸ் மானிட்டர் அமைப்பு தொடர்ச்சியாக அவர்களுடைய அறிக்கையில் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, ஒவ்வொருவரும் வேண்டுமென்றே பட்டினியால் பல கிலோகிராம் எடை குறைக்கப்பட்டிருக்கிறார்கள். சாப்பாடு கொடுக்காம பட்டினி போடப்பட்டிருக்கிறாங்க. உடல் மெலிந்திருக்கிறது. ட்ரெஸ்ஸை போட்டு வர்றதுனால உங்களுக்கு தெரியல, தனியா பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கு கவலையாகவும் அகோரமான உடல் தோற்றத்தையும் அவர்கள் கொண்டிருக்கிறார்கள். இப்படியான அழிவுகளை Israel அவர்களுக்கு சிறைக்குள் செய்திருக்கிறது என்பது மட்டுமல்லாமல் அவர்கள் விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து உடனடியாக மருத்துவ சிகிச்சைகளுக்காக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மேற்கு கரை பகுதிகளில் இருக்கக்கூடிய ஹாரிஸ் என்கிற நகரத்திலே இருந்து விடுவிக்கப்பட்ட கைதி ஒருவர், பாலஸ்தீன அப்பாவி ஒருவர், அல் ஜசீராவுக்கு பேசுகிற நேரத்தில் என்ன சொல்றாருன்னா, இஸ்ரேலிய படைகள் நாங்கள் விடுதலை செய்யப்படுவதற்கு முதல் நாளில் கூட எங்களுக்கு கடுமையான சித்திரவதைகளை தந்தார்கள், எங்களை நோவினை செய்தார்கள், அடித்தார்கள், துன்புறுத்தினார்கள், என்னுடைய தலையை மொட்டை அடித்துத்தான் என்னை விடுதலை செய்தார்கள். உலகத்தில் எங்கேயுமே இப்படியான ஒரு கொடூரங்களை பார்க்க முடியாது. ஆனால் அல்லாஹ்வுடைய அருள் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்களுக்கு மத்தியில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உன்சுர் அஹாக்க வாலிமன் அவ் மதுலூமன், உன்னுடைய சகோதரன் அநியாயம் செய்யப்பட்டவனாக இருந்தாலும் அநியாயம் இழைத்தவனாக இருந்தாலும் அவனுக்கு உதவி செய் அப்படிங்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு உதவி செய்யலாம், அநியாயம் செய்கிறவனுக்கு எப்படி உதவி பண்றது அப்படின்னு சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அப்படி கொஞ்சம் தூக்கி விடுங்கப்பா அவனை, அப்படியே நாசமாக்கிறாதீங்க என்று விளக்கம் சொன்ன காட்சிகளை நம்ம ஹதீஸ்க்கு ஆதாரபூர்வமான நபிமொழிகளில் பார்க்க முடிகிறது. எதற்காக இதை நான் சொல்றேன்னா, பாலஸ்தீன கைதிகள் வெளியே வரும்போது பயத்தோடு வருகிறார்கள், மெலிந்தவர்களாக உடலிலே எடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்கிற நிலையில் அவர்கள் வருகிறார்கள், நோயாளிகளாக வெளியே வருகிறார்கள். இவ்வளவுக்கும் இவர்கள் சிறையில தான் வாடிக்கிட்டு இருந்தாங்க, சிறை தான் வைக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் காசாவில் ஒன்றரை ஆண்டுகள் யுத்தம் நடைபெற்றிருக்கிறது. உலகத்திலே இப்படி ஒரு யுத்தம் நடைபெறல. காசாவினுடைய தொன்னூற்றி மூன்று சதவீத நிலப்பரப்புகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான நிலையில அந்த நிலப்பரப்புக்குள்ள தங்களுடைய மக்களோடு மக்களாக பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டவர்கள் எப்படி வெளியே வருகிறார்கள்? அவர்கள் அணிந்து கொண்டு வந்த அதே ஆடை அயனுடையாமல் மீண்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கான உணவுகள் சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த விதமான உடல் மெலிவுகளோ நோய்களோ இல்லாமல் வெளியே வருகிறார்கள். மெடிக்கல் சர்டிபிகேட்டையும் சேர்த்து கொடுத்து அனுப்புறாங்க. அது மட்டுமல்லாம அவர்களுடைய மகிழ்ச்சியோடு அவங்க வெளியே போறதை நீங்க பார்க்க முடியும். எந்த பயமும் இல்லாம பாலஸ்தீன ராணுவத்திற்கு கை கொடுக்கிறார்கள், அவர்களோடு மகிழ்ச்சியாக பழகுகிறார்கள், அவர்கள் பேசுகிற பாஷையை பேசுகிறார்கள். இப்படி ஒன்றோடு ஒன்று கலந்து அவர்களை அனுப்பி வைக்கிறார்கள். இதுதான் Israel உக்கும் பாலஸ்தீனத்திற்கும் இடையிலே இருக்கக்கூடிய வித்தியாசம். இவ்வளவு நோய்களோடு தான் அந்த மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதையும் நாம் இந்த இடத்திலே புரிந்து கொள்ளுகிற அதே நேரம், அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நம்ம இந்த பாடசாலை மாணவர்களுக்கான உதவிகளை பண்ணி வர்றோம். நிறைய சகோதரர்கள் தனிப்பட்ட ரீதியில் தொடர்பு கொள்றீங்க. எங்களால் முடிஞ்சதை நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி பாடசாலைகளால் மொத்தமாக நம்மளை தொடர்பு கொள்கிற காரணத்தினால அவங்களுக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு முடியுமான பகுதிகளுக்கு தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு பெரிய அமைப்பெல்லாம் கிடையாது. மக்கள் தரக்கூடிய பணத்தை வைத்து அவர்கள் தருவதை மொத்தமாக செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம். இந்த நிலையில தான் தொடர்ந்து இந்த பணிகளை முன்னெடுத்து வருகிறோம். எல்லாமே நீங்கள் தருகிற உதவிகளை கொண்டு தான் நடக்கிறது சகோதரர்களே. நிறைய பேர் கேட்குறாங்க, கொடுக்கறதுக்கு நீங்கள் தர்றதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த நிறைய தாங்கன்னு தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்க முடியும். சதக்கத்துல் ஜாரியாவாக இருக்கிறது, நிலையான தர்மமாக இருக்கிறது. நாளை மறுமையிலே கண்டிப்பாக வல்ல ரஹ்மான் அல்லாஹ்விடத்திலே இதற்கான நன்மைகள் உங்களுக்கு பல மடங்காக கிடைப்பதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். எனவே இந்த ஹாப்பி டு லேர்ன் என்கிற இந்த திட்டத்திலே இணைந்து கொள்ளுங்கள். எனவே முன்னால் தருகிற என்னுடைய தொலைபேசி மற்றும் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இன்றைக்கு இன்னும் ஒரு முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. இவங்க தான் நமீபியா நாட்டினுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டர், மிக ஒரு சிறந்த கல்வியலாளராக இருக்கிறாங்க இவங்க. இவர்கள் இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஸ்பீச்சை பண்ணியிருக்கிறாங்க. குறிப்பாக Hague group, the Hague group என்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அமைப்பு பாலஸ்தீனத்திற்கான அமைப்பாக இருக்கிறது. பாலஸ்தீனத்தினுடைய சுய நிர்ணய உரிமைகளை பாதுகாப்பதற்காகவும் பாலஸ்தீனத்திற்கான தனி நாட்டை உருவாக்குவதற்காகவும் உறுதி பூண்டிருக்கக்கூடிய ஒன்பது நாடுகள் சேர்ந்துதான் இந்த அமைப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அந்த நிகழ்வுல தான் இன்றைக்கு நமீபியாவினுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டர், நீதி அமைச்சர் அவர்கள் பேசி இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த பட்டியலில் Belize, Bolivia, Cuba, Colombia, Honduras, Malaysia, Namibia, Senegal, South Africa ஆகிய நாடுகள் இணைந்திருக்கிறார்கள். நமீபியாவினுடைய ஜஸ்டிஸ் மினிஸ்டர் இவான் தௌசாஃப் அவங்க பேசும்போது இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, நமீபியா ஏன் பாலஸ்தீனத்திற்கான இந்த குழுவில் இணைய வேண்டும் தெரியுமா என்று ஒரு அற்புதமான விளக்கத்தை கொடுக்கிறாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, பாலஸ்தீனத்தை ஆதரிக்க நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்பதை உலகத்திற்கு காட்ட வேண்டி இருக்கிறது. வருங்கால சந்ததியினருக்கும் இதை காட்ட வேண்டி இருக்கிறது. பாலஸ்தீனத்தினுடைய சுய நிர்ணயத்திற்கும் பாலஸ்தீனத்தினுடைய விடுதலைக்கும் நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று சொல்லி எதிர்கால சந்ததி நம்மை நோக்கி விரல் நீட்டி கேட்கிற போது நம்மிடத்தில் உறுதியான பதில் இருக்க வேண்டும். எங்களால் முடிந்த அத்தனையுமே பாலஸ்தீனத்திற்காக நாங்கள் செய்திருக்கிறோம் என்று நாம் நிரூபிக்க வேண்டும். அதனால் தான் இந்த குழுவில் நாங்களும் இணைகிறோம் என்று சொல்லி இன்றைக்கு நமீபியா அறிவித்திருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே மனிதநேயம் மிக்க பல நாடுகளை கொண்ட தேசமாக அந்த பகுதிகள் இருக்கிறது. நான் மேல சொன்ன எந்த நாட்டை நீங்க எடுத்துக்கிட்டாலும் அவர்கள் பல கஷ்டங்களை, அவர்கள் கருப்பாக இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி, நம்மளும் கருப்பாக தான் இருக்கிறோம், அது வேற. ஆனா நம்மளை விட அவங்க கருப்பா இருப்பாங்க.
அது மட்டும் இல்லாம வெள்ளைக்காரர்களை பொறுத்தவரையில இவங்களை பார்த்தாலே அவங்களுக்கு பிடிக்கும், அதுக்காக வேண்டிய கருப்பர்கள் என்றாலே அடிமைகள் என்று வைத்துக் கொண்டிருந்த காரணத்தினால அதற்கெதிராக போராடி இந்த நாடெல்லாம் நமீபியா வரைக்கும் மேல நம்ம சொன்ன பல நாடுகள் சுதந்திரம் அடைவதற்கு காரணமாக இருந்ததே நெல்சன் மண்டேலாவினுடைய அந்த தாக்கம் தான். குறிப்பாக நமக்கு தெரியும், நெல்சன் மண்டேலா சவுத் ஆப்பிரிக்காவினுடைய தேசத்தந்தை என்று அறியப்படக்கூடியவர். அவர் சவுத் ஆப்பிரிக்காவுக்கு சுதந்திரம் கிடைத்த அன்றைக்கு ஆற்றிய உரையில என்ன சொன்னார்னா, நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு நீங்களாம் சந்தோஷப்படுறீங்க, நம்ம இன்னும் சுதந்திரம் பெறவில்லை. பாலஸ்தீனத்திற்கு என்றைக்கு சுதந்திரம் கிடைக்கிறதோ, பாலஸ்தீனம் என்றைக்கு தனி நாடாக அங்கீகரிக்கப்படுகிறதோ அன்றைக்கு தான் நமக்கும் சுதந்திரம் கிடைக்கும் என்றார் நெல்சன் மண்டேலா. இப்படியான ஒரு பழக்க வழக்கங்களை கொண்ட மனிதநேயம் மிக்க பாலஸ்தீன மக்களுக்காகவே நிற்கக்கூடிய பல நாடுகளில் நமீபியாவும் ஒன்றாக இருக்கிறது. உண்மையில் ஒரு பாராட்டுக்குரிய ஒரு செயல்பாட்டை இவர் செய்திருக்கிறார். இவருடைய ட்விட்டர் பேஜில் போய் முடியுமானவங்க அவருக்கு வாழ்த்து சொல்லுங்க, அவரை பாராட்டுங்க, ரொம்ப உற்சாகப்படுத்துங்க. ஏன்னா இதுவெல்லாம் பாலஸ்தீன மக்களுக்கான ஒரு ஒத்துழைப்பாக இருக்கும் என்கிற நிலையில தான் வெஸ்ட் பேங்க்ல தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக தூபாஸ்ல கடுமையான மோதல் நடைபெற்று வருகிறது. பாலஸ்தீன விடுதலை போராட்ட அமைப்பினர் இன்றைக்கு மூன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தைச் சேர்ந்தவர்களை கொன்றிருப்பதான செய்திகள் சற்று முன்னால் வெளியாகி இருக்கிற அதே நேரம் வடக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கக்கூடிய ஃபரா அகதிகள் முகாம்ல தொடர் தாக்குதல்கள் இரு தரப்புல இருந்தும் நடைபெற்று வருகிறது. கடுமையான மோதல்களாக இருக்கக்கூடிய நேரத்தில் தான் இன்றைக்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராக அவர்களுடைய வாகனங்களின் மீது துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை நடத்தி இருப்பதாகவும் பாலஸ்தீன விடுதலை போராளிகள் அறிவித்திருக்கிற அதே நேரம் தூபாஸில் இருக்கக்கூடிய தூபாஸ் முகாம், அதே போன்று தமூம் ஆகிய நகரங்களிலையும் இன்றைக்கு இரண்டு தரப்பாரும் மிக கடுமையாக மோதிக்கொள்கிறார்கள் என்கிற செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கிறது. முழுமையான செய்திகள் வரும்போது அவற்றையும் உங்களுக்கு மத்தியிலே நாம் கொண்டு வந்து சேர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற நிலையில பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்ற நிம்மதியானவர்களாக மாற வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.